ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்த காய்கறிலாம் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா? சாதம் எதுவும் உடையாம எவ்வளோ ஒரு சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். இந்த பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ண போகிறோம். பிரியாணி கொண்டாந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் இரநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு துண்டு பட்டை, பன்னெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கட் பண்ணி வச்சிருக்கிற பத்து பச்சை மிளகாய் உள்ள சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஆறு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் வரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வடை போகிறதுக்கு நல்லா வெங்காயத்தோட நல்லா சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பச்சை வடை போயிருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் மூணு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு காரம் இருக்காது, ஆனால் கலர் இருக்கும். இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது மல்லி மட்டும் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிரியாணி மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்தா நல்லா தான் இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவு கலந்து எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல, ஏழு தக்காளியை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் தக்காளி வதங்கும் போது ப மசாலா பச்சை வாடை போயிடும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நமக்கு தக்காளி வெந்துடும், மசாலா பச்சை வாடையும் போயிடும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கலந்து கொடுத்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, தக்காளி வெங்காயத்தோட நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு பாருங்க, பீன்ஸு, கேரட்டு, மஞ்சள் பட்டாணி, உருளைக்கிழங்கு நான் வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நூறு கிராம் ஸோ மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இது அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு ரெண்டு மூணு தடவை கழுவி தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இது உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த வெஜ் கட் பண்ணி வச்சிருக்க காய்கறிகள்லாம் சேர்ந்து நல்லா கலந்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. காய் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்க, ஜீரக சம்பா அரிசி அஞ்சு கப்பு எடுத்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு கழுகி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது உள்ள சேர்த்துக்கோங்க.
அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம காயை சேர்த்துட்டு காய் கூடவே அரிசி சேர்க்கும் போது காயும் அரிசியும் சேர்ந்து ஒன்றா வெந்து வந்துடும். இப்போ சேர்த்து கொடுத்துட்டு நான் அஞ்சு கப்பு அரிசி எடுத்துருக்கோம்ல, நான் அடுப்பை வைக்கிறதுனால ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு கப்பு அரிசி எடுத்ததுனால பத்து கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் முன்னாடியே அளந்து எடுத்து வச்சிருந்தேன், பத்து கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு நான் கலருக்காக ஆரஞ்சு ஃபுட் கலர் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிறேன். நான் வீடியோக்காக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு தர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி முக்கால் பாகம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் சாதம் நல்லா வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு சாறை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும் புதினாவும் வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடிக்கோங்க. நமக்கு சாதம் நல்லா வெந்திருக்கு, முக்கால் பாகம் நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு கால் பாகம் வேகணும் இல்லைங்களா? ஒரு பத்து நிமிஷத்துக்கு நெருப்புல தம் இட்டுக்கலாம். இருக்கிற நெருப்பெல்லாம் மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ நெருப்பெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருங்க. சாதம் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இடியும் மழையும் நிறையவே இருக்கு. இப்போ நிறையவே பெய்யுது. இருக்கிற மழைக்கு நல்லா சூடாக இன்னைக்கு நம்ம வெஜிடபிள் பிரியாணி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நம்ம பிரியாணி எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்தோடனே எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. இப்போ இறக்கிக்கோங்க. இறக்கி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்க, கம கமன வாசனையோட நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்து சாப்பிட்றது சேர்த்து செஞ்ச பிறகு இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.